மறைந்த திரைப்பட பாடலாசிரியர் na muthukumar குறித்த நினைவுகளை நக்கீரன் ஆசிரியர் கோபால் பகிர்ந்து கொண்டுள்ளார். இது குறித்து அவர் எழுதியிருப்பதாவது: தம்பி கவிஞர் நா. முத்துக்குமாரின் இழப்பு தமிழ் திரையுலகிற்கும் இலக்கிய உலகிற்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. முதல் நாள் இரவு வரை என்னோடு பேசிய தம்பி நா. முத்துக்குமாரை அநியாயமாக காலம் அள்ளிக்கொண்டு போய்விட்டது. நம் கவிதை புதையலை காலம் கருணையில்லாமல் கொள்ளையடித்து கொண்டு போய்விட்டது. தம்பி முத்துக்குமார் திரையுலகில் நுழைவதற்கு முன்பாகவே நக்கீரன் குழும ஏடுகளான சிறுகதை கதிர், இனிய உதயம் போன்றவற்றில் நிறைய எழுதியவர். அவரது தன்னம்பிக்கை எழுத்துக்களின் மேல் அலாதியான நம்பிக்கை எனக்கு எப்போதும் உண்டு. அவரது நல்லது கெட்டதில் பங்கெடுத்து பகிர்ந்திருக்கிறேன். திரையுலகில் முத்திரை பதிக்கும் பாடல்களை அவர் எழுதி குவித்த போதெல்லாம் மனம் பூரித்து அவர் தோள்களை தட்டி கொடுத்து நான் மகிழ்ந்திருக்கிறேன். தங்க மீன்கள் படத்தில் இடம்பெற்ற ஆனந்த யாழை மீட்டுகிறாய் பாடலை கேட்டுவிட்டு இதற்கு தேசிய விருது கட்டாயம் கிடைக்கும் தம்பி என்று வாஞ்சையோடு வாழ்த்தினேன். நீங்கள் சொன்னது போல கிடைத்து விட்டதே என்ன என நெகிழ்ந்து நின்றார் முத்துக்குமார். சைவம் படத்திற்கு அவர் எழுதிய அழகே அழகே எல்லாம் அழகே பாடலை கேட்டபோதும் இதற்கு இன்னொரு தேசிய விருது கிடைக்கும் தம்பி என்று நம்பிக்கையோடு வாழ்த்தினேன். எனது அந்த நம்பிக்கையும் வீண் போகவில்லை, கிடைத்தது. நன்றி சொல்லி பூரித்தார் முத்துக்குமார். இன்னும் நீண்ட நாள் இருந்து முத்துக்குமார் தன் சாதனைகளை தொடர்வார் என்று நம்பினேன். அந்த எனது நம்பிக்கை மட்டும் பொய் போய்விட்டது. விபரம் தெரியும் முன்பே தன் அன்பு தாயை பறிகொடுத்தவர் முத்துக்குமார். சில வருடங்களுக்கு முன்பு தனது அறிவு ஆசானாக திகழ்ந்த தந்தையும் அவர் பறிகொடுக்க நேர்ந்து இப்படிப்பட்ட இழப்புகள்தான் உறவுகளின் முக்கியத்துவத்தை தன் பாடல்களில் கவிதைகளும் தாங்கி பிடித்தார் முத்துக்குமார். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, மாமா, அத்தை என உறவுகளின் உயர்வை அவரது எழுத்துக்கள் அதிகமாகவே படம் பிடித்தன. அதைப்போல் தன்னம்பிக்கை பாடல்களும் தனி முத்திரை பதித்தவர் தம்பி முத்துக்குமார். அதற்கு ஒரு சான்று, பேசுகிறேன் பேசுகிறேன் உன் இதயம் பேசுகிறேன், புயல் அடித்தால் கலங்காதே நான் பூக்கள் நீட்டுகிறேன் என்ற பாடல். அந்த பாடலின் வரிநெடுக்க அசாத்தியமான தன்னம்பிக்கை கம்பீரமாக எதிரொலிக்கும். எதை நீ தொலைத்தாலும் மனதை தொலைக்காதே, வளைவில்லாமல் மலை கிடையாது, வலி இல்லாமல் மனம் கிடையாது, வருந்தாதே வா என்றெல்லாம் அவரது எழுத்துக்கள் அதில் தீபமாய் சுடர்ந்து இப்போது நினைத்து நெகிழ்கிறேன். தம்பி முத்துக்குமார் நடக்க வேண்டிய தூரம் இன்னும் இருக்கிறது. அதற்குள் அவர் தனது பயணத்தை முடித்து கொண்டு புறப்பட்டு விட்டார். அவர் விடை பெற்றாலும் அவர் விதைத்துச் சென்ற கனவுகளும் நம்பிக்கைகளும் நமக்கிடையே எப்போதும் இருக்கும்.
மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.